ஆவாரம் பூவின் பூக்கள் கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள் மற்றும் நார்ச்சத்து போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களால் நிறைந்துள்ளன. அவை சமச்சீர் உணவுக்கு மதிப்புமிக்க கூடுதலாக அமைகின்றன. அவை வைட்டமின்களின் சிறந்த மூலமாகும், குறிப்பாக வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் ஏ. இதில் நோய் எதிர்ப்பு சக்தி, தோல் ஆரோக்கியம் மற்றும் பார்வையை ஆதரிக்கிறது. கூடுதலாக, ஆவாரம் பூவில் எலும்புகள் மற்றும் பற்களை வலுப்படுத்தும் கால்சியம், இரத்த சிவப்பணு உற்பத்திக்கு இரும்பு மற்றும் இதயம் மற்றும் தசை செயல்பாட்டை பராமரிக்க உதவும் பொட்டாசியம் போன்ற முக்கிய தாதுக்கள் உள்ளன. இந்த தாவரத்தில் பிளாவனாய்டுகள், டானின்கள் மற்றும் சபோனின்கள் உள்ளிட்ட ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்துள்ளன. அவை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை எதிர்த்துப் போராடவும், வீக்கத்தைக் குறைக்கவும், ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை ஆதரிக்கவும் உதவுகின்றன. இவற்றை பற்றி விரிவாக பார்ப்போம் வாங்க. ஒன்று. ஆவாரம்பூ இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஆவாரம்பூவின் மிகவும் பிரபலமான நன்மைகளில் ஒன்று இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும் திறன் ஆகும். இது நீரிழிவு நோயாளிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைகிறது. இது இன்சுலின் உணர்திறனை ஊக்குவிப்பதாகவும், குளுக்கோஸ் வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துவதாகவும் நம்பப்படுகிறது. இரண்டு. கல்லீரல் ஆரோக்கியம் மற்றும் நச்சு நீக்கத்திற்கான ஆவாரம்பூ. கல்லீரல் செயல்பாட்டை ஆதரிக்க பாரம்பரிய மருத்துவத்தில் ஆவாரம்பூ பெரும்பாலும் பயன்படுத்தப்படுகிறது. கல்லீரலை சுத்தப்படுத்தவும், கல்லீரல் பாதிப்பை தடுக்கவும், ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவும் நச்சு நீக்கும் பண்புகளை இது கொண்டிருப்பதாக கருதப்படுகிறது. மூன்று. ஆக்சிஜனேற்றிகளின் வளமான மூலமாக ஆவாரம்பூ. ஆவாரம்பூவின் பூக்கள் பிளவனாய்டுகள் மற்றும் டானின்கள் போன்ற ஆக்சிஜனேற்ற எதிர்ப்பிகளால் நிறைந்துள்ளன. அவை உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை எதிர்த்துப் போராட உதவுகின்றன. இது ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தையும், புற்றுநோய் மற்றும் இதய நோய் போன்ற நாள்பட்ட நோய்களின் அபாயத்தையும் குறைக்கலாம். நான்கு. பளபளப்பான மற்றும் ஆரோக்கியமான சருமத்திற்கு ஆவாரம்பூ. ஆவாரம்பூ பாரம்பரிய தோல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு பயன்படுத்தப்படுகிறது. அதன் அழற்சி எதிர்ப்பு மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் காரணமாக இது முகப்பருவுக்கு சிகிச்சையளிக்கவும், தோல் எரிச்சலை குறைக்கவும், நிறத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. ஆரோக்கியமான சருமத்தை மேம்படுத்த இது சில நேரங்களில் மேற்பூச்சாகவும் உட்புறமாகவும் பயன்படுத்தப்படுகிறது. ஐந்து. ஆவாரம்பூவின் அழற்சி எதிர்ப்பு பயன்கள். ஆவாரம்பூ வலுவான அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளது. இது உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவும். இது கீல்வாதம், மூட்டு வலி மற்றும் பிற அழற்சி கோளாறுகள் போன்ற நிலைமைகளால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நன்மை பயக்கும். ஆறு. நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள். இந்த தாவரம் இயற்கையான நுண்ணுயிர் எதிர்ப்பு விளைவுகளைக் கொண்டிருப்பதால் பாக்டீரியா மற்றும் பூஞ்சை தொற்றுகள் உட்பட பல்வேறு தொற்றுகளுக்கு எதிராக இது பயனுள்ளதாக அமைகிறது. இது சில நேரங்களில் தொற்றுநோயைத் தடுக்க காயங்கள் மற்றும் வெட்டுகளுக்கு ஒரு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது.
ஏழு. எடை மேலாண்மைக்கு ஆவாரம்பூ. ஆவாரம்பூ கொழுப்பு வளர்சிதை மாற்றத்தை ஊக்குவிப்பதன் மூலம் எடை மேலாண்மைக்கு உதவுவதாக நம்பப்படுகிறது. இது அதிகப்படியான உடல் கொழுப்பை குறைத்து வளர்சிதை மாற்ற ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். எட்டு. செரிமான ஆரோக்கியத்திற்கு ஆவாரம்பூ. ஆவாரம்பூ குடல் இயக்கத்தை ஊக்குவிப்பதன் மூலமும் மலச்சிக்கலை தடுப்பதன் மூலமும் செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இதன் அதிக நார்ச்சத்து சிறந்த செரிமானம் மற்றும் குடல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. ஒன்பது. சிறுநீரக ஆரோக்கியம் மற்றும் போதை நீக்க ஆதரவுக்கான ஆவாரம்பூ. சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் ஆவாரம்பூ பாரம்பரியமாக பயன்படுத்தப்படுகிறது. இது நச்சு நீக்கத்தை ஆதரிப்பதாகவும் சிறுநீரக தொடர்பான பிரச்சனைகளை தடுப்பதாகவும் நம்பப்படுகிறது. பத்து. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் ஆவாரம்பூ. ஆவாரம்பூவில் உள்ள வைட்டமின்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றிகள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த உதவுகின்றன. தொற்றுகள் மற்றும் நோய்களை எதிர்த்து போராடும் உடலின் திறனை மேம்படுத்துகிறது. பதினொன்று. இயற்கையான உடல் குளிர்விப்பானாக ஆவாரம்பூ. ஆவாரம்பூ நீண்ட காலமாக பாரம்பரிய மருத்துவத்தில், குறிப்பாக வெப்பமான மற்றும் ஈரப்பதமான காலநிலைகளில் இயற்கையான உடல் குளிரூட்டியாக பயன்படுத்தப்படுகிறது. இது உடல் வெப்பநிலையை சீராக்க உதவுகிறது மற்றும் வெப்ப பக்கவாதம், அதிகப்படியான வியர்வை மற்றும் நீரிழப்பு போன்ற வெப்பம் தொடர்பான பிரச்சனைகளை தடுக்கிறது. ஆவாரம்பூ தேநீர் அல்லது கஷாயத்தை தொடர்ந்து உட்கொள்வது உடலை உள்ளிருந்து குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவும். கோடை மாதங்களில் ஆற்றல் அளவை பராமரிக்கவும் வெப்பத்தால் ஏற்படும் சோர்வை தடுக்கவும் இது மிகவும் நன்மை பயக்கும். பனிரெண்டு. மனநிலை மற்றும் ஆற்றலை அதிகரிக்கும் ஆவாரம்பூ தேநீர். ஆவாரம்பூ தேநீர் வெறும் மூலிகை மருந்து மட்டுமல்ல, இது இயற்கையான மனநிலையை மேம்படுத்தும் மற்றும் ஆற்றலை அதிகரிக்கும் மருந்தாகவும் செயல்படுகிறது. ஆவாரம்பூவின் இனிமையான நறுமணமும் லேசான சுவையும் மனச்சோர்வை குறைக்கவும், தளர்வை ஊக்குவிக்கவும், விழிப்புணர்வை மேம்படுத்தவும் உதவுகின்றன. ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த இது காஃபினுடனும் தொடர்புடைய மோதல் இல்லாமல் மென்மையான உற்சாகமூட்டும் விளைவை வழங்குகிறது. ஆவாரம்பூ தேநீரை தொடர்ந்து குடிப்பது உங்கள் மனநிலையை மேம்படுத்தவும் நாள் முழுவதும் மனத்தெளிவை ஆதரிக்கவும் உதவும். பதிமூன்று. முடி மற்றும் உச்சந்தலையின் ஆரோக்கியத்திற்கு ஆவாரம்பூ. ஆவாரம்பூ முடி மற்றும் உச்சந்தலையின் ஆரோக்கியத்தில் நன்மை பயக்கும் விளைவுகளுக்கு பெயர் பெற்றது. அதன் இயற்கையான ஆன்டிமைக்ரோபியல் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் பொடுகை எதிர்த்து போராடவும், உச்சந்தலையில் எரிச்சலை குறைக்கவும், ஆரோக்கியமான உச்சந்தலை சூழலை ஊக்குவிக்கவும் உதவுகின்றன. ஆவாரம்பூ பொடி பெரும்பாலும் மூலிகை கேர் பேக்குகள் மற்றும் ஷாம்புகளில் உச்சந்தலையை சுத்தப்படுத்தவும் முடி நுண்ணுரைகளை வலுப்படுத்தவும் பயன்படுத்தப்படுகிறது. வழக்கமான பயன்பாடு ஆரோக்கியமான பளபளப்பான முடியை ஏற்படுத்தும், மேலும் காலப்போக்கில் முடி உதிர்தலை குறைக்கவும் உதவும். ஆவாரம்பூ பயன்பாட்டு வடிவங்கள். ஆவாரம்பூவை அதன் ஆரோக்கிய நன்மைகளுக்காக பல்வேறு வடிவங்களில் பயன்படுத்தலாம். ஒன்று. ஆவாரம்பூ தேநீர். உலர்ந்த பூக்களிலிருந்து புத்துணர்ச்சியூட்டும் தேநீர் தயாரிக்கப்படுகிறது. இது நீரேற்றம் மற்றும் இரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்துவதாக உட்கொள்ளப்படுகிறது.
இரண்டு. ஆவாரம்பூ பொடி. பூக்களை உலர்த்தி பொடியாக அரைத்து சரும ஆரோக்கியத்திற்காக முகமூடிகளில் பயன்படுத்தலாம். மேலும் முடி வளர்ச்சியை மேம்படுத்த முடி சிகிச்சைகளுடன் கலக்கலாம். மூன்று. மேற்பூச்சு பயன்பாடு. தோல் பராமரிப்பு மற்றும் துர்நாற்ற மேலாண்மைக்கு ஆவாரம்பூ பேஸ்டை மேற்பூச்சாக பயன்படுத்தலாம். நான்கு. முடி ஆரோக்கியத்திற்கு ஆவாரம்பூ. ஆரோக்கியமான முடியை மேம்படுத்த இந்த செடியை முடி கழுவும் பொடிகள் மற்றும் எண்ணெய்களில் சேர்க்கலாம். ஆவாரம்பூவின் மருத்துவ பயன்பாடுகள். ஒன்று. இரத்த சர்க்கரை ஒழுங்குமுறை. ஆவாரம்பூ தேநீரை தொடர்ந்து குடிப்பது இன்சுலின் உணர்திறனை ஊக்குவிப்பதன் மூலம் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். இது நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை பயக்கும். இரண்டு. நச்சு நீக்கம். ஆவாரம்பூ ஒரு டயூரிட்டிக் ஆக செயல்படுகிறது. உடலில் இருந்து நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது மற்றும் சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. மூன்று. குளிர்ச்சி தரும் விளைவு. தேநீர் உடலை நீரேற்றப்படுத்த உதவுகிறது, அதிகப்படியான தாகத்தை குறைக்கிறது மற்றும் நீரிழப்பை தடுக்கிறது, குறிப்பாக வெப்பமான காலநிலைகளில். நான்கு. செரிமான உதவி. இது மலச்சிக்கலை எளிதாக்குவதற்கும் ஒட்டுமொத்த செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் பயனுள்ளதாக இருக்கும், அதே நேரத்தில் கல்லீரல் செயல்பாட்டை ஆதரிக்கிறது. ஐந்து. எடை மேலாண்மை. ஆவாரம்பூ தேநீர் வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்தவும் கொழுப்பின் அளவை குறைக்கவும் உதவுகிறது. இது எடை இழப்பு மற்றும் சிறந்த வளர்சிதை மாற்ற ஆரோக்கியத்திற்கு பங்களிக்கும். ஆறு. தோல் பராமரிப்பு. முகப்பரு, கரும்புள்ளிகள் மற்றும் சீரற்ற தோல் தொனியை குணப்படுத்துவதில் இது பயனுள்ளதாக இருக்கும். இந்த பொடி அல்லது சாறு காயங்கள், புண்கள் மற்றும் அழற்சி தோல் நிலைகளுக்கு சிகிச்சையளிப்பதில் பயனுள்ளதாக இருக்கும். இது எரிச்சலை குறைத்து குணப்படுத்துவதை விரைவுபடுத்தவும் உதவும். ஏழு. முடி ஆரோக்கியம். ஆவாரம்பூ பொடி முடி வளர்ச்சியை தடுக்கக்கூடிய உச்சந்தலையில் ஏற்படும் தொற்றுகளை நிவர்த்தி செய்வதன் மூலம் முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. இது பொடுகை எதிர்த்து போராடுகிறது மற்றும் எண்ணெய்களில் அல்லது நெல்லிக்காய் மற்றும் வெந்தயம் போன்ற பிற மூலிகைகளுடன் கலக்கும்போது முன்கூட்டியே நரைப்பதை தடுக்க உதவுகிறது. சாத்தியமான பக்க விளைவுகள் மற்றும் முன்னெச்சரிக்கைகள். ஆவாரம்பூ பொதுவாக பயன்படுத்துவதற்கு பாதுகாப்பானது என்றாலும், சில சாத்தியமான பக்க விளைவுகள் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை கவனிக்க வேண்டியது அவசியம். ஆவாரம்பூவின் இரத்த சர்க்கரை குறைக்கும் பண்புகள் காரணமாக நீரிழிவு மருந்துகளுடன் இது தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் அத்தகைய மருந்துகளை எடுத்துக்கொண்டால் ஆவாரம்பூவை உட்கொள்வதற்கு முன் உங்கள் சுகாதார வழங்குநரை அணுகவும். எந்தவொரு புதிய சுகாதார முறையையும் போலவே, ஆவாரம்பூவை வழக்கமாக உட்கொள்ளத் தொடங்குவதற்கு முன்பு ஒரு சுகாதார வழங்குநரிடம் கலந்தாலோசிப்பது எப்போதும் நல்லது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.